இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வெஜ்ஜு குருமா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு சூப்பரான வெஜ்ஜு குருமா. வீட்டில் உள்ளவங்களுக்கு நம்ம கொடுக்குற ஃபுட்டு வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் டேஸ்டியாகவும் இருக்கணும். இதுக்கு ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இது வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, தேங்காய் போட்டு வதக்கிக்கோங்க. இதில் ஒன்றரை ஸ்பூன் குழம்புத்தூள் ஆட் பண்ணி அதையும் வதக்கி எடுத்துகிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இதை அரைக்கும் போது ஒன்றரை ஸ்பூன் பொரிக்கடலை போட்டு அதையும் அரைச்சிருங்க, குழம்பு திக்காக வரும். இப்போ நம்ம ஒரு கடாயில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி வதக்கிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க, தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம ஒரு குடமிளகா, கேரட், பீட்ரூட், அப்புறமா ஒரு உருளைக்கிழங்கு எல்லா காயும் கட் பண்ணி வச்சுருக்கோம். இது ரொம்ப ஹெல்த்தியான காய். இது வந்து நம்ம இப்படி வெஜ்ஜு குருமா செய்து சாப்பிட்டோம்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும். சாப்பிடாத பிள்ளைங்களும் சாப்பிடுவாங்க. இது இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது நல்லா உப்பு போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அந்த மசாலாவை இது கூட ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இதில் வந்து மல்லி செடி போட்டுக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து சப்பாத்தி கூட சாப்பிட்றலாம். சூப்பராக ரெடி ஆகிருக்கிற இந்த குருமா பாருங்கள், டேஸ்ட் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் பிடிக்கும்.